அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் இரண்டாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகளை அடுத்தடுத்து தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாம் பாவகத்தின் காரகத்துவங்கள். தனம், அதாவது ஜாதகருடைய பொருளாதாரம், வரவு, கையிருப்பு, செல்வம் போன்றவற்றை குறிக்கும். அதில் பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி நகைகள், வைரம் அந்த மாதிரி நகைகளும் இதில் அடங்கும். அதாவது மொத்தமாக அவருடைய கையிருப்பு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இரண்டாம் பாவகம் சொல்லிடும். அதுக்கடுத்து குடும்பம். ஜாதகரின் குடும்பம் நல்ல அமைதியான குடும்பமாக, மகிழ்ச்சியான குடும்பமாக, இல்லை சண்டை சச்சரவு கோபதாப உணர்வுகள் கொண்ட குடும்பமாக, சிறிய குடும்பமாக, பெரிய குடும்பமாக என்பதையெல்லாம் இந்த இரண்டாம் பாவகம் சொல்லிடும். அதாவது குடும்பத்தாருடைய ஆதரவு ஜாதகருக்கு இருக்குதா அப்படிங்கிறத மெயினாக சொல்லிடும். அடுத்து புதிய நபர்களோட வருகை, அந்த குடும்பத்தில் ஒரு புதிய நபர்களுடைய வருகையும் அது சொல்லும். அடுத்து வாக்கு. வாக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஜாதகர் வந்து எப்படி பேசுவார், ஜாதகருடைய பேச்சு, பேச்சு திறமை, இனிமையாக பேசுவாரா, கோபமாக பேசுவாரா, இல்லை திக்கி திக்கி பேசுகிறா, இல்லை சரளமாக பேசுகிறவரா என்பதையெல்லாம் குறிக்கும். அதாவது வாதத்திறமை, எப்படி வாதாடுவார், ரொம்ப அதிகமாக பேசிகிட்டே இருப்பாரா, நொய் நொய் நொயின்னு பேசிகிட்டே இருப்பாரா, கம்மியாக பேசுவாரா, அளவாக பேசுவாரா அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பாவம் சொல்லிடும். அடுத்து ஜாதகருடைய கல்வியும் இது சொல்லும். கல்வினா ஆரம்ப கல்வியை, ஜாதகரின் ஆரம்ப கல்வியை இரண்டாம் பாவம் சொல்லிடும். அடுத்து மனைவியோட ஆயுள். இது எப்படின்னா ஏழாம் இடத்துக்கு, ஏழாம் இடங்கிறது மனைவியின் ஆயுள், அதை அடுத்தடுத்து பார்ப்போம். அதில் ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற இடத்துல இந்த ரெண்டாம் பாவம் வரங்காட்டி மனைவியோட ஆயுளை குறிக்கும். அதே மாதிரி குழந்தைகளோட வருமானம், அதாவது ஒரு பாவகத்திலிருந்து இன்னொரு பாவகத்தை கனெக்ட் பண்ணி பலன் எடுக்கிறது, புரியுதுங்களா? அதாவது குழந்தைங்கிறது ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு இது பத்தாம் இடமாக வரும். அப்படிங்க பத்துங்கிறது தொழில். அப்போ குழந்தையோட தொழில் நிலைமை, வருமானம் இந்த அப்படிங்கிறதையும் இதிலிருந்து எடுக்கலாம். அதாவது கனெக்டிங், இது நம்ம அடுத்து பார்ப்போம். ஒன்று இது நிறைய கனெக்டிங் பண்ணி கிரக இன்னும் கிரக காரகத்துவம் பார்த்து கிரகங்களை கனெக்டிங் பண்ணி எல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம்.
அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முகம், ஜாதகருடைய முகம். தலைங்கிறது வந்து ஒன்றாம் பாகம்னா முகம்ங்கிறது வந்து இரண்டாம் பாகம். முகத்தில் என்னென்ன இருக்குது? கண், கண், கன்னம், வாய், பல்லு, நாக்கு, காது எல்லாத்தையும் குறிக்கும். அப்புறம் தெய்வீக நம்பிக்கையை குறிக்கும். ஜாதகருடைய புத்திசாலித்தனம், திடமான புத்தி உள்ளவரா, மன உறுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் குறிக்கும். எதிர்பாராத யோகங்கள் குறிக்கும். நறுமணப் பொருட்கள், நவரத்தினங்கள் அனைத்தையும் குறிக்கும். புதையல், நண்பர்களால் வருமானம், நேர்மை, வாசனை திரவியம், ஜாதகருடைய பெருந்தன்மை ஆகியவற்றை இரண்டாம் பாவகம் குறிக்கும். அடுத்து அதாவது தனம்னா அதை க வங்கியில் இருப்பு பணம், அவரோட கையிருப்பு பணம், வங்கி பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ், அதை இரண்டாம் பாவகம் சொல்லும். ரெண்டாவது ஜாதகருடைய கற்பனை திறன், அவருடைய கற்பனை வளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இரண்டாம் பாவம் சொல்லும். இன்னும் பல காரகத்துவங்கள் உள்ளன. அவற்றை நாம் போக போக அடுத்தடுத்து நம்ம இது ஒரே ஒரு லெட்ஜர் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தெரியாது. நம்ம நம்ம அடுத்தடுத்து போக போக ஜாதகங்களை அப்ளை பண்ணி பார்க்க போகும்போது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி கிடைக்கும். இப்போ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. தனம், குடும்பம், வாக்கு, மனைவியோட ஆயுள், ஆரம்ப கல்வி, அப்புறம் நேர்மை, வாத திறமை, பேச்சு திறமை, அதெல்லாம் வந்து நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஓகே, நாம் இந்த பதிவில் இரண்டாம் பாவத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.